புளியங்குடி காமராஜர் சிலை அருகே அதிமுக சார்பாக அமைக்கப்பட்ட நீர் மோர் பந்தலை Tenkasi வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி திறந்து வைத்தார். தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளிலும் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தினமும் நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அடுத்துள்ள புளியங்குடி காமராஜர் சிலை அருகே நகர அதிமுக சார்பாக அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை Tenkasi வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். மேலும் இளநீர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களையும் அவர் பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்போது முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி, நெல்லை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சிவானந்த், புளியங்குடி நகர கழக அதிமுக பொறுப்பாளர் சங்கரபாண்டியன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடன் இருந்தனர்.
அம்மா வாங்க வாங்க. இல்லை, இங்க இருந்து இங்க இருந்து அண்ணே, அண்ணாச்சி.
எடப்பாடியா, வருங்கால எடப்பாடியா, அழக பூச்சி எடப்பாடியா, தங்கத்துல எடப்பாடியா, சேலத்துல சிங்க எடப்பாடியா, சேலத்து சிங்க எடப்பாடி.
இங்க திரும்பி பாருங்க. அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க.